அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண வரவு உங்களுக்கு ஓரளவு திருப்தி தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. விலகிச் சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு கொண்டாடுவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கு முடியலாம். வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. கண்களில் சிறிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளுடன் பக்குவமாக நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாரானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பற்று வரவுல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கலாம். மனைவி வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்களை திருப்பி செலுத்தி விடுவீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. உத்தியோகர்கள் பணியிடத்தில் புதிய முயற்சிகள் எதிர்கொள்வாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு புதிய இடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடி வயிற்றில் மற்றும் மார்பில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. வயது முதிர்ந்த தம்பதிகளுக்கிடையே பரிசு பொருட்கள் தந்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவதும், புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு இனிப்பு மலர்கள் ஆகியவற்றை பரிசாக கொடுப்பதன் மூலமும் பல நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்காரு. திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். கெட்டிக்காரத்தனமாக இல்லாவிட்டால் உங்களுடைய பெட்டியில இருக்கக்கூடிய பணம் காணாமல் போகலாம். சந்திர பகவான் அனுகிரகம் அவ்வளவு சாதகமாக இல்லை. வெளியூர் பயணங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் களவு போவதற்கான வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல இருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் தடையில்லாமல் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. பங்குச்சந்தை வியாபாரத்துல நம்பி முதலீடு செய்யலாம். புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் வாக்கு கொடுத்து விடாதீங்க.
வார்த்தைகளில் வசந்தம் வீசட்டும். குரு பகவான் பத்தாம் பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்காரு. புதிய வீடு வாங்குவதற்கான சிந்தனை உருவாகலாம். வீட்டை புதுப்பிக்கும் வேலையில் இறங்குவீங்க. தக்க சமயத்தில் உறவினர்கள் உதவி செய்வாங்க. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் குழப்பங்கள் வரலாம், பார்த்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருப்பதால கவனமாக இருக்க வேணும். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதால கொடுக்கல் வாங்கல்ல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு செலவு ஏற்படலாம். ராகு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்று கவலைப்படுவீங்க. கேது பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழில் போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க. வியாபாரத்துல இருந்த சிக்கல்களை நீங்க சந்திப்பீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் மற்றும் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் புதிய சாதனைகளை புரிந்து மற்றவர்களிடம் பாராட்ட பெறுவாங்க. பெண்களுடனான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு மன சஞ்சலங்கள், அலைச்சல்கள் ஏற்படலாம். வீண் செலவுகள் அதிகரிக்கும். பின்வரும் நாட்களில் புதிய முயற்சிகளில் தனவரவு அதிகரிக்க சிறிது தாமதப்படலாம். அதே நேரத்தில் தங்கள் சேமிப்போ அல்லது கை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே கனவாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகள் வியாபார ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயமான அதிகாரிகளின் சந்திப்பு உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுடைய வீட்டிலேயே இருப்பதால் மீடியாக்களும் சாதுக்கள் தரிசனம் மற்றும் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுது பக்தி உங்களுக்கு மையமாக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி முன்னேற்றங்களும் அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கௌரவத்தையும் புகழையும் நீங்கள் அடையலாம். பொறுமை காரணமாக நண்பர்களே உங்களுக்கு பக்க பகையாக இருக்கக்கூடியவராக இருக்காங்க. பயணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்ற கரத்தை முளைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சிலர் இடமிற்று இடம் மாறி உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் எப்பொழுதுமே திறன் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்கை எட்டுவது எட்டாக்கனியாக இருக்கலாம். புத்தகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. கசப்புகளை தவிர்க்கலாம். பணி சுமை இடத்துல உங்களுக்கு அதிகாரிகளின் அனுகூலத்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே இனி சிறப்பானதாக சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீண் செலவுகளை குறைப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கூட தரக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். வாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மிகப்பெரிய அற்புதங்களை செய்து முடிக்கக்கூடியவராக இருப்பார். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மனதில் உற்சாகம் உண்டாகலாம். மன அமைதி ஏற்படும். வாழ்க்கை சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கட்டுமான பொ பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமானதாக இருக்குது. மனக்குழப்பங்கள் உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ சாற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.